ஹாய் ஆல், இன்றைக்கி சூப்பரான கேப்சிகம் எக் வச்சு கேப்சிகம் எக் பொடிமாஸ் தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுக்கு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க. இது ஃபுல்லாகவே நம்ம இதில் மட்டும்தான் ஆயிலில் தான் நம்ம வதக்கி எடுக்க போகிறோம். இப்போது ஹீட் ஆனோன்னே கால் ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ப பச்சைக்கடலை பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கால் ஸ்பூனோட ஒரு கம்மியாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் அதிகமாக சேர்த்துனிங்கன்னா அதோட ஸ்மெல் மட்டுமே நம்மளுக்கு தூக்கி கொடுக்கும், அது நல்லா இருக்காது. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் பொரிஞ்ச உடனே நான் பெரிய வெங்காயம் ஒன்று பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு முக்கால் பாகம் வதங்கி வந்தோடனே நம்ம இது கூட வந்து கட் பண்ணி வச்சுருக்க கேப்சிகமை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் ஒரு முக்கால் பதம் நம்மளுக்கு வதங்கியிருக்கு. இது கூட நம்ம கேப்சிகம் சேர்த்து இந்த கேப்சிகமையும் ஆனியனையும் இன்னும் ஒரு பத்து நிமிஷம் போல் எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கலாம். இதுக்கு தண்ணி எதுவும் சேர்த்திட வேண்டாம். கேப்சிகம் வந்து எண்ணெயிலேயே சீக்கிரம் நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இப்போது இந்த பொடி மாஸ்க்கு தேவையான மசாலாஸ்லாம் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு கால் டீஸ்பூன் வந்து வரமிளகாய்த்தூள், கால் வரமிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன், கொத்தமல்லி தூள் கால் டீஸ்பூன், பெப்பர் கால் டீஸ்பூன், கரம் மசாலா கால் டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் இந்த கேப்சிகம் கூட சேர்த்து இந்த மசாலாஸோட பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் வதக்கி கொடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு பத்து நிமிஷம் போல் எண்ணெயிலே வதக்கிக்கிங்க. தண்ணி வந்து சேர்த்திட வேண்டாம். எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் நம்மளுக்கு போயிடணும், மசாலாவோட பச்சை ஸ்மெல்லு. இப்போது இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடணும். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இப்போ கொஞ்சம் உப்பு கம்மியாக சேர்த்துக்கோங்க. நம்ம முட்டை சேர்த்துறப்ப அதில் கொஞ்சம் நம்ம உப்பு சேர்த்துவோம். அதனால் இப்போது இதுக்கு ஒரு கால் ஸ்பூன் நீங்கள் உப்பு போட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூட நான் ஒரு தக்காளி, பழுத்த தக்காளியாக பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம தக்காளி போட்டு வதக்கிறப்ப தக்காளி நல்லா வெந்து வரணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக நீங்கள் வதக்குனீங்கன்னா போதும். தக்காளி வந்து கொஞ்சம் கடிப்படுற அளவுக்கு இருக்கணும். ரொம்ப வதங்கிருச்சுன்னா இதோட ஃப்ளேவர் வேறு மாதிரி மாறிடும், பொடி மாசோட ஃப்ளேவரு. ஜஸ்ட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வதக்கி கொடுத்துட்டிங்கன்னா போதும். ரொம்ப வந்து குழஞ்செல்லாம் வெந்து வர தேவையில்லை தக்காளி. ஒரு அஞ்சு நிமிஷம் போல் இதையும் எண்ணெயில் வந்து வதக்கிக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கடாயில் ஒரு பகுதியில் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு மீதி இருக்கிற பகுதியில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து நான் நாலு முட்டை சேர்த்துருக்கேன். ரெண்டு கேப்சிகம், நாலு முட்டை நாலு முட்டை சேர்த்தி அதுக்கு அந்த முட்டைக்கு தேவையான உப்பு, மிளகுத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்தி அந்த நடுவில் மட்டும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. அந்த மிளகுத்தூளும் உப்பும் வந்து மிக்ஸ் ஆகிறதுக்கு ஃபுல்லாத்தையும் ஸ்க்ராம்பிள் பண்ணிடாதீங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு அப்படியே விட்டுருங்க. ஆம்லேட் பதம் மாதிரி வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் வெந்து வரட்டும். ஒரு ஒரு செகண்ட் ஒரு ரெண்டு செகண்ட் போல் வேகட்டும். அப்படியே விட்டுருங்க. மீடியம் ஃப்ளேமில் கூட கொஞ்சம் கம்மியாக வச்சு இப்போ வெந்து வந்துருச்சு லைட்டாக. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி வந்து கிளறி விட்டுக்கலாம். அடி அடியிலேருந்து எடுத்து விட்டுக்கோங்க. மேலால் நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த அந்த ஸ்க்ராம்பிள்டு வந்து ரொம்ப நம்மளுக்கு பொடி பொடியாக வந்துடும். நம்ம எ எக்கு வந்து ஸ்க்ராம்பிள் பண்ணுறப்ப நம்ம கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக ஒரு நல்லா திரண்டு வரணும். அதனால் அடிப்பகுதியிலேருந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விடுங்க மெதுவாக. இந்த மாதிரி அடிப்பகுதியிலேருந்து மெதுவாக மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா அந்த எக் வந்து நம்மளுக்கு பெருசு பெருசாக உருண்டு வரும். ஏன்னா ரொம்ப பொடி மாதிரி பொடியாக போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் எக்கு வந்து பெருசு பெருசாக நம்மளுக்கு சாப்பிட்றப்ப அந்த எக்கு தனியாக நம்மளுக்கு தெரியணும். அந்த அளவுக்கு ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கோங்க. பெருசு இந்த மாதிரி பெரிய பெரிய சைஸில் ஸ்க்ராம்பிள் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த எக்கையும் இந்த மசாலாவையும் கேப்சிகம்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மசாலா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு எக்கோடு நல்லா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு கேப்சிகம் எக் எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக கொஞ்சம் போல் கொத்தமல்லி இலைகளை தூவி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பரான சைடிஷ்ஷாக கேப்சிகம் எக் பொடிமாஸ் நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. மசாலாஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.